Latha ரஜினிகாந்துக்கு இங்கே பல ஆயிரம் கோடி ரூபாய் இப்போ பணம் சேர்ந்த பிறகு அதை தவிர உலகமே இல்லைன்னு அந்த அம்மா நினைக்கிறேன். மகளிருடைய வாழ்க்கையை கூட பணம் தான் தீர்மானிக்கும். ஐஸ்வர்யாவுடைய வாழ்க்கை, தனுஷ் நிறைய கடன் வச்சிருக்காரு. பிற்காலத்தில் இந்த கடன் பல வட்டிகளை குட்டிகளை போட்டு தன்னுடைய சொத்துக்கள் ஏலத்தில் போக நேரிடும் என்ற காரணத்தினால் மகளுடைய கணவரான தனுஷையே அந்த அம்மா டைவர்ஸ் பண்ணு. தனுஷை டைவர்ஸ் பண்ணுவதற்கு காரணம் தன்னுடைய மகளினுடைய அவருக்கு எனக்கு போதும் பணம் போதுங்கிறார். இல்லை தொடர்ந்து நீ நடிக்கணும், கோடிகளை குவிக்கணும், டைவர்ஸ் பண்ணிடு, என்ன ஆளை விட்டுங்கிறார். rajinikanth விவாகரத்தை என்ன டைவர்ஸ் பண்ணி என்ன ஆளை விட்டுருமா, நீ எல்லா சொத்தையும் நீயே எடுத்துக்க, என்னை ஆளை விட்டுருங்கிறார்.
விவாகரத்தே பண்ணிக்கலான்றாரு. ஓகே. ம்.
அந்த அளவுக்கு ரஜினிக்கு அழுத்தம் கொடுத்த பிறகு நீங்கள் அப்போ இருக்கிற பார்ப்பன கும்பல் ரஜினியுடைய டிரைவர் இருக்கார்ல, டிரைவர்கிட்ட ரஜினி பேசவே கூடாது.
அழுத்தம் கொடுத்துருக்காங்க. ம். ஓகே.
யாருடைய கட்டளை? லதாவுடைய கட்டளை.
ரைட். ம்.
டிரைவர் ரஜினி பேச அப்போ வேலை வேலை காலி.
என்ன சார் இப்போ டிரைவர் பேச?
என்ன காரணம்?
ம்.
ஒரு முறை ரஜினியுடைய டிரைவரு எதுக்குமே தகுதி இல்லை, தகுதியற்ற நபர் இந்த rajinikanth, மோசடி மன்னன் rajinikanth. நான் சொல்ல, நீதிமன்றம் சொல்லுது, எல்லா ஆவணங்களும் இருக்கு. ஜார்க்கண்டில் ஒரு ராஜா பையன் ஒரு பெரிய கொலை குற்றவாளி, அவன் காலில் போய் விழுகிறார்.
ஓகே.
ஏன்? அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, சுரங்க தொழிலில் ரஜினியுடைய முதலீடு இருக்குது, அதனால் அவர் அங்கே பாதுகாப்பு.
ம். சினிமா வருமானத்தை தாண்டி அவர் முதலீடு செஞ்சதுலேருந்தும் ஏகப்பட்ட வருவாய் இருக்குமா?
பல ஆயிரம் கோடி வருது, பல கோடிக்கணக்கான ரூபா வருது, மாதம் மாதம் வந்துட்டு பல கோடி வருது.
மாதம் மாதம் வந்துகிட்டு இருக்கு. ம்.
இப்படிப்பட்ட இத்தனை கோடிகள் வந்த பிறகும் வாங்கிய கடனை கொடுப்பதற்கு மனசே இல்லை.
ஓகே.
இதுதான் இப்போ இந்த வழக்கு. இப்போ 7 ஆண்டு காலம் நீங்கள் சிறைக்கு போயே ஆகணும்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் thamizha thamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியாக latha rajinikanth அவர்கள் மேலே ஒரு எப்படி சொல்கிற ஒரு குற்றச்சாட்டு, அப்போலோ மருத்துவமனையில் பில்லு கட்டாமல் கூட்டிகிட்டு போயிட்டாங்க rajinikanth அவர்களை. அம்மா ரொம்ப ஒரு கஞ்சப்பேர் வழின்ற மாதிரி இந்த கோச்சடையான் படம் விவகாரத்தில் போலி ஆவணங்கள்லாம் இது பண்ணி ஒரு வழக்கு வாங்கி அங்கே கோர்ட்டு பல முறை கண்டித்து இப்போது விசாரணைக்கு அவங்க வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன் சார் நல்ல ஒரு செல்வந்தரான ஒரு நல்ல வருவாய் இருக்கக்கூடிய ஈட்டக்கூடிய ஒரு கணவர், சூப்பர் ஸ்டாரு, நிறைய செல்வங்கள் இருக்குது, இருந்தும் ஏன் இந்த மாதிரியான சர்ச்சைகள் இவங்க சிக்கிக்கிட்டே இருக்காங்க?
இல்லை, லதா ரஜினிகாந்தை பொறுத்தவரை ரொம்ப சாதாரண ஒரு திரைப்படத்துறையில் விளம்பரமான குடும்பமே தவிர பல கோடிகள் செல்வங்கள் இவர்களை பார்க்காத ஒரு நடுத்தர குடும்பம்.
ஓகே.
இப்போ இந்த லதா ரஜினிகாந்துக்கு நீங்கள் பல ஆயிரம் கோடி ரூபாய் இப்போது பணம் சேர்ந்த பிறகு அதை தவிர உலகமே இல்லைன்னு அந்த அம்மா நினைக்குது.
ம். ஓகே.
தன்னுடைய மகளிருடைய வாழ்க்கையை கூட நீங்கள் பணம் தான் தீர்மானிக்குது.
ம்.
ஐஸ்வர்யாவுடைய வாழ்க்கை, தனுஷு நிறைய கடன் வச்சிருக்காரு. பிற்காலத்தில் இந்த கடன் பல வட்டிகளை குட்டிகளை போட்டு தன்னுடைய சொத்துக்கள் ஏலத்தில் போக நேரிடும் என்ற காரணத்தினால் மகளுடைய கணவரான தனுஷையே அந்த அம்மா டைவர்ஸ் பண்ணுது.
ம். ம்.
தனுஷை டைவர்ஸ் பண்ணுவதற்கு காரணம் தன்னுடைய மகளினுடைய கணவரை சொத்து முக்கியமா கணவர் முக்கியமானா
சொத்துக்களை பாதுகாக்க மகளுடைய வாழ்க்கையும் போனால் பரவாயில்ல அப்படின்ட்டு விவாகரத்து.
இதே போன்ற மனநிலை உடையவர் தான் லதா rajinikanth.
ம்.
ஒரு காலத்தில் ரஜினியை தொடர்ந்து கால் சீட் அவருக்கு எனக்கு போதும் பணம் போதுங்கிறார். இல்லை தொடர்ந்து நீ நடிக்கணும், கோடிகளை குவிக்கணும், என்னை டைவர்ஸ் பண்ணிடு, என்னை ஆளை விட்டுங்கிறார் rajinikanth.
ஓகே. விவாகரத்தே பண்ணிக்கலான்றாரு.
விவாகரத்தை என்ன டைவர்ஸ் பண்ணி என்னை ஆளை விட்டுருமா, நீ எல்லா சொத்தையும் நீயே எடுத்துக்க, என்னை ஆளை விட்டுருங்கிறார்.
ஓகே. ம்.
அந்த அளவுக்கு ரஜினிக்கு அழுத்தம் கொடுத்த பிறகு நீங்கள் அப்போ இருக்கிற பார்ப்பன கும்பல் சோ ராமசாமி, இதயம் பேசுகிறது மணியன் போன்ற இந்த பார்ப்பன கும்பல் தான் மீண்டும் அதை ஒட்ட வைக்கிறது.
அழுத்தம் கொடுத்துருக்காங்க. ம்.
இல்லைன்னா ரஜினி எப்போ டைவர்ஸ் கொடுத்துட்டு போயிருப்பார்.
ஓகே.
கமல் 3 பேரை டைவர்ஸ் கொடுத்துருக்காரு.
ஆமாம்.
கமல் 3 பேரை டைவர்ஸ் கொடுத்துருக்காரு.
3 பேரை.
அதே போல் ரஜினியும் 3 பேரை டைவர்ஸ் கொடுத்துருப்பார். நீங்கள் பிரகாஷ்ராஜ் 4 பேரை டைவர்ஸ் கொடுத்துருக்கார்.
ம். ஆமாம்.
இவருடைய பட்டியல் எடுத்தீங்கன்னா இவருடைய வாழ்க்கையில் வந்து போகிறவர் விட்டில் பூச்சிகள் பல நூறு.
ம்.
இந்த டைவர்ஸே 4. இதுதான் ரஜினியுடைய நிலைமை.
ஓகே.
அப்போது ரஜினியை இன்று வரை ஏடிஎம் மிஷினை போல பயன்படுத்துகிறவர் தான் லதா rajinikanth.
ரஜினியாலையாவது அவர் தேவைப்படுற செலவுகளை செய்ய அனுமதிப்பாங்களா?
நீங்கள் ரஜினியுடைய டிரைவர் இருக்கார்ல, டிரைவர்கிட்ட ரஜினி பேசவே கூடாது.
ம். ஓகே.
யாருடைய கட்டளை? லதாவுடைய கட்டளை.
ம்.
டிரைவர் ரஜினி பேச அப்போ வேலை வேலை காலி.
என்ன சார் இப்போ டிரைவர் பேச?
என்ன காரணம்?
ம்.
ஒரு முறை ரஜினியுடைய டிரைவரு ரஜினி கேட்குறார், ஐயா என்னுடைய மனைவி மருத்துவமனையில் இருக்காங்க, நானும் உங்கள்கிட்ட பல ஆண்டு காலமாக நான் ஓட்டுநராக இருக்கேன், உங்கள் வீட்டில் என்னுடைய மனைவிக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்குறாரு.
ம். ஓகே. ம்.
ரஜினி தட்டு தடுமாறி, பேண்ட்டு சட்டை எல்லாம் தடுமாறி, நீங்கள் அந்த பெண்கள் அஞ்சரை பெட்டியில் பணம் வச்சுருப்பாங்க, சில்லறை காசு, இப்படியெல்லாம் தடுமாறி 2 நாள் கழித்து 7000 ரூபா கொடுத்தாராம்.
ஆமாம்.
எவ்வளவு?
7000 ரூபாய்.
7000 ரூபாய். என்னால் இதுக்கு மேலே புரட்ட முடியல.
இப்போ அவர் நினைச்சா கூட பணத்தை எடுக்க முடியாது.
முடியல.
நான் இதை விட இன்னும் கடுமையான விஷயங்களை சொல்ல முடியும், அது அவருடைய வயதுக்கு நான் ஏற்புடையதல்ல.
ம்.
7000 ரூபா அந்த டிரைவர் கொடுத்துருக்காரு. கேளம்பாக்கம் பண்ணை வீடு பல ஏக்கர்.
ம்.
இந்த பண்ணை வீட்டுக்கு போகிறவர்கள் 6 மாதம் வெளியே வரக்கு, 6 மாதம் உள்ளே போகிறோம். ஏன்? ரஜினியுடைய பல விருப்பங்கள் நிறைவேற்றப்படுகிற இடம் அந்த பண்ணை வீடு.
ஓகே.
பல விருப்பங்கள், சந்தோஷங்கள், அவருடைய ஜாலி எல்லாமே அந்த பண்ணை வீட்டில் தான், கேளம்பாக்கம் பண்ணை வீட்டில் தான்.
விருப்பங்கள். ம்.
இந்த பண்ணை வீட்டில் ரகசியங்கள் போய்விடக்கூடாது என்பதனால் நீங்கள் உள்ளே போனீங்கன்னா எக்ரிமெண்ட் 6 மாதம் உனக்கு சம்பளம் 25,000 ரூபா, 6 மாதம் கழிச்சு 1.5 லட்ச ரூபா கொடுத்து உன்னை வெளியேற்றுவோம்.
ம். ஓகே.
திருப்பி விருப்பம்னா வரலாம், இல்லைன்னா நீ போயிடலாம்.
ம். ம்.
இந்த சிஸ்டத்தில் தான் ரஜினி வீட்டுக்காரன், வேலைக்காரன், தோட்டக்காரன், சமயக்காரன், கார் டிரைவரு எல்லாமே 6 மாதமாக இருக்கான். எங்கே? கேளம்பாக்கத்தில்.
கேளம்பாக்கத்தில்.
ஏன் பல ரகசியங்கள் வெளியே போயிடக்கூடாது.
ம்.
அவங்க குடும்பத்தில் ஏதாவது நல்லது கெட்டதுன்னா தொலைபேசி வந்த பிறகு ஒரு ஆள் கூட போய் கூட்டிகிட்டு பார்த்துட்டு கூடவே உணர்ந்து விட்டுருவாங்க. எங்கே?
ம்.
அந்த கேளம்பாக்கம் பண்ணை வீட்டில்.
ஓகே.
ஏன்? ரஜினியுடைய ரகசியங்கள் வெளியில் போயிடக்கூடாது.
ரகசியங்கள். ஓகே. அதாவது ஒரு டிரைவர் கூட பேசிடக்கூடாது, ஏதாச்சும் உதவி கேட்டுருவாங்கன்னு இப்படி ஒரு கட்டளையை வச்சு தான் வேலைக்கே சேர்த்துக்கிறாங்க.
இதுதான் லதா ரஜினிகாந்துடைய மனநிலை. நீங்கள் ராகவேந்திரா கல்யாண மண்டபம் கொரோனா காலத்தில் கல்யாணமே புக் ஆகலை, வரி கட்ட முடியாது.
ம்.
எந்த வரி? கார்பரேஷன் வரி கட்ட முடியாது. நம்ம கோர்ட்டில் போய் ஹைகோர்ட்டில் ஒரு ரிட்டு போடுது.
ம்.
உயர் நீதிமன்ற நீதிபதி யார் யார் அந்த ரிட்டு? ரஜினி வீட்டு ரிட்டு. யாருடைய ரிட்டு?
ரஜினி.
ரஜினி வீட்டினுடைய ரிட்டு. அப்போது இந்தியா பூரா பல லட்சம் திருமண மண்டபம் கிடக்குது, எங்கேயுமே எவனும் கல்யாணமே பண்ணுறதில்ல. அவன்லாம் வரி கட்டிகிட்டு இருக்கான்.
ம்.
உங்களுக்கு என்ன கேடு? யார் கேட்குறா? உயர்நீதிமன்றம் கேட்குது.
உயர் நீதிமன்றம்.
வழக்கை வாபஸ் வாங்கிட்டு போனீங்கன்னா 1 லட்ச ரூபா ஃபைன் போட்டுரும். வாபஸ் வாங்கிட்டு பின்னங்கால் பிரடையில் அடிக்க முடியாது.
ம்.
ஆசிரமம் பள்ளிக்கூடம் வேளச்சேரியில் அரசு நிலம், அரசு நிலத்தில் அந்த அம்மா பள்ளிக்கூடம் நடத்துது.
ஆமாம். ம். ம்.
1 லட்ச ரூபா எல்கேஜி அட்மிஷனுக்கு அங்கே. அப்போது இவர்களெல்லாம் இந்த மக்களை காக்க வந்த ரட்சகர்கள் அப்படின்னு மக்கள் நம்பிட்டு இருக்கான்.
ம்.
இப்போ கோச்சடையான் படம், கோச்சடையான் படம் என்ன காரணத்துக்கு எடுக்கப்படுதுன்னா, மூத்த பொண்ணு ஐஸ்வர்யா, ரெண்டாவது பொண்ணு சௌந்தர்யா.
ஆமாம்.
சௌந்தர்யா ஒரு டைரக்டர் ஆகணும்னு விருப்பம்.
ம்.
இதற்காகத்தான் அப்பா கதாநாயகன், மகள் இயக்குனர்.
ம்.
கோச்சடையான் படம். இந்த கோச்சடையான் படத்துக்கு ஃபைனான்ஸு ப்ரொடியூசர் யாருன்னு கேட்டிங்கன்னா Media One Global Entertainment Private Limited. இவங்க தான் 33 கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்.
ஓகே.
இதுக்கு 10 கோடி ரூபா பணம் தேவை.
ம்.
இதற்காக 10 கோடி ரூபாய்க்கு அட்பிரோ அட்வர்டைஸ்மெண்ட் நிறுவனம் 10 கோடி ரூபா கொடுக்குறாங்க.
ம்.
10 கோடி ஒரே தவணையில் இல்லை.
ம்.
50 லட்சம், 1 கோடி, 25 அந்த படம் தயாரிப்பு செலவுக்கான பணத்தை கொடுக்குறாங்க.
ஓகே.
10 கோடி ரூபாய் இப்போ சிறிது சிறிதாக கொடுத்ததுக்கான ஆவணங்களை வச்சுருக்காங்க.
ம். ம்.
இதுக்கு என்ன டைம்ஸ்னால் 33 கோடி ரூபாய்க்கு நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஃபைனான்ஸ் பண்ணுங்கள், அதுக்கு நான் கேரண்டி. இந்த அம்மா டாக்குமெண்டேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க, முத்திரைத்தாளில் டாக்குமெண்டேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இதை நம்பி இந்த நிறுவனம் 10 கோடி ரூபாய் கொடுத்து படம் முடிஞ்சுது.
ம்.
படத்தை பெங்களூரை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கு விற்றுட்டாங்க.
ம்.
விற்று இந்த அட்பீரோ அட்வர்டைஸ்மெண்ட் பிரைவேட் லிமிடெட் கம்பெனிக்கு அசலும் கொடுக்கல, வட்டியும் கொடுக்கல, முதலும் கொடுக்கல, லாபம் 20% லாபம் இதுவும் கொடுக்கல.
ஓகே. ம்.
அப்போ இந்த நிறுவனம் நீதிமன்றத்துக்கு போகுது. பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்கு வித்துறாங்க இந்த படத்தை.
ம். ம்.
பெங்களூர் நீதிமன்றத்துக்கு போன பிறகு பெங்களூர் நீதிமன்றத்திலேருந்து இந்த நிறுவனத்துக்கு வக்கீல் நோட்டீஸ் வருது. எப்படி வருதுன்னா பெங்களூர் ப்ரெஸ் கிளப் அட்ரஸ்லேருந்து வருது.
ஓகே.
ஃபோர்ஜரியிலே பெரிய ஃபோர்ஜரி.
ம்.
பத்திரிகையாளர் மன்றத்தின் பெயரிலிருந்து அங்கே இவர்களுக்கு அட்ரஸே இல்லை.
ம்.
பெங்களூரில் இவர்களுக்கு முகவரியே இல்லை.
இல்லை.
ப்ரெஸ் கிளப் முகவரியில் யாரோ ஒரு முட்டா பை கொடுத்த யோசனை.
யோசனை. ம்.
அப்போ இவங்க எடுத்துகிட்டு போய் கேட்டால் அப்படி ஒரு அட்ரஸே இங்கே இல்லைங்கிறாங்க. இந்த வழக்கு கீழே நீதிமன்றத்தில் 10 கோடி வட்டி முதல் லாபத்தோடு கொடுக்கணும்னு முடிவாகி செஷன்ஸுக்கு போய் ஹைகோர்ட்டுக்கு போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது.
ம். ஓகே.
அப்போது ரஜினிக்கு தெரியாதா?
ம்.
கீழே நீதிமன்றம் பெங்களூர் நீதிமன்றத்திலேயே ப்ரெஸ் கிளப் முகவரியில் நோட்டீஸ் அனுப்பி லிங்கா படம் வெளியிடுகிற நேரத்தில் இந்த பிரச்சனை வெளியில் போயக்கூடாதுன்னு எல்லாருக்கும் லீகல் நோட்டீஸ்.
ம்.
இமயமலைக்கு போய் ஆன்மீகத்தை தேடுகிற ரஜினி 10 கோடி ரூபாயை ஏமாற்றிய வரலாறு நீதிமன்றத்தில், நீதிமன்றம் கீழே நீதிமன்றம் சொல்லுது, செஷன்ஸ் சொல்லுது, ஹைகோர்ட் சொல்லுது.
ஆமாம்.
இதெல்லாம் ரஜினிக்கு தெரியாதா? ரஜினி சேர்ந்து ஏமாற்றுகிறாரா?
ஆமாம். அப்போ கட்டுப்படுத்த லதா ரஜினிகாந்தை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு ஒன்று பார்க்கணும்.
இப்படிதான் ஒரு
இல்லைன்னா இவரும் கூட சேர்ந்து ஏமாத்துறதா தான் பார்க்கணும்.
ரெண்டுல ஒன்று தான், ரெண்டுமே நடக்கணும்.
ம். ம்.
இமயமலைக்கு போய் அங்கே கைலாசத்துக்கு போகிற rajinikanth இந்த 10 கோடி ரூபா வட்டி முதலு அசலு மகளை இயக்குனர் ஆக்குவதற்கும் இவர் நடிப்பதற்கும் அந்த கம்பெனிக்கு வாங்கிய கடனை கொடுப்பதற்கு மனசில்லை. பல ஆயிரம் கோடி இருக்கு. ஒரு படத்துக்கு 200 கோடி ரூபாய் வரியை கட்டி கொடுக்கணும்.
காசு வச்சுக்கிட்டே கொடுக்க மனம் இல்லை.
அப்போ இவர்கள் உண்மையாகவே கலைத்துறைக்கு தகுதியானவர்களா? இதில் அரசியலுக்கு தகுதியானவர்களா? இல்லை ஆன்மீகத்துக்கு எதுக்குமே தகுதி இல்லை. தகுதியற்ற நபர் இந்த rajinikanth, மோசடி மன்னன் rajinikanth. நான் சொல்ல நீதிமன்றம் சொல்லுது, எல்லா ஆவணங்களும் இருக்கு. அனைத்து ஆவணங்களும் நீங்கள் இதுக்கு வக்கீல் யாருன்னு கேட்டிங்கன்னா நளினி சிதம்பரம்.
சிதம்பரத்தினுடைய மனைவி,
ம்.
கணவர் இந்தியாவினுடைய நிதியமைச்சர், சாரதா சிட்பண்ட்ஸ் பல ஆயிரம் கோடி மக்களுடைய டெபாசிட்டை வாங்கி ஏமாற்றிய நிறுவனத்திற்கு வழக்கறிஞர் யார்? நளினி சிதம்பரம்.
நளினி சிதம்பரம்.
அது வழக்கறிஞர் தொழில். மனசாட்சி இருக்கா இந்த தொழில் உங்களுக்கு? அப்போ லதா ரஜினிகாந்த் நம்ம வாங்கின பணத்தை கொடுத்துருமா? சட்டம் ஒருபுறம் இருக்கட்டும், சட்டமும் ஜனநாயகமும் ஏமாற்ற சொல்லுகிறதா? ஏமாற்றுவதற்கு வழக்கறிஞர் தேவையா? சமரச மையம் எதையுமே காம்ப்ரமைஸ் ஆகலை. 10 ரூபா கொடுக்க முடியாது.
ம்.
திருப்பூர்ல பணி நடிச்சு வந்து கொடுத்தா அதை விலை பேசி கூவி கூவி விற்கிற நபர் லதா ரஜினிகாந்த். ராஜு மகாலிங்கன்னு லைக்கானுடைய மேனேஜர், பல கோடி அவர் அக்கௌண்ட்டில் இருக்கும். யாருடைய பணம்?
லைக்கா நிறுவனத்தோட.
லைக்கா நிறுவனத்தின பணம். ரஜினி அவரை தவிர யார்ட்டையும் பேச மாட்டாராம்.
ம்.
ஏன்னா அவர் அக்கௌண்ட்டில் குறைஞ்சது ஒரு 500 கோடி ரூபா இருக்குமா? யாருடைய பணம்? லைக்கா சுபாஸ்கரன் பணம்.
ம்.
சுபாஸ்கரன் தேடப்படுகிற நபர் பிரான்ஸில்,
குற்றவாளி.
அல்ஜீரியாவில் தேடப்படுகிற நபர்.
ம்.
அவங்க அம்மா பேரில் தான் சிம் கார்டு நடத்துகிறார்.
சர்வதேச மோசடி குற்றவாளி.
அந்த மோசடி குற்றவாளியினுடைய மேனேஜராக ராஜு மகாலிங்கம் ரஜினி கட்சி ஆரம்பிக்க போகிறார். அவனை விட்டு என்கிட்ட பண்ணி இப்போ அவர் தெருவில் தெரிகிறார்.
ம்.
பல பேரை தெருவில் சுற்ற வைத்தவர் latha rajinikanth. அப்போ இந்த நிறுவனம் பல முறை சமரச மையத்தை வைத்து 1.5% வட்டி, 20% லாபம்.
ஓகே. ம். லாபம்.
இதை பற்றி காதில் வாங்குவதற்கு கூட தயாரில்லை.
ம். இப்போ இந்த வழக்கு நடத்துறதுக்கு வழக்கறிஞருக்கு அதாவது இவங்க பணம் கொடுப்பாங்களா, இல்லை நட்பின் ரீதியாக இலவசமாகவே?
இப்போ யாருக்கும் வாழ்க்கையில் பணம் கொடுப்பது எந்த காலத்திலையுமே லதா ரஜினிகாந்த் பழக்கமே இல்லை.
ம்.
நீங்கள் அங்கே இருக்கிற பிஆர்ஓ ரியாஸுக்கு சம்பளமே கிடையாது.
ஓகே.
சம்பளமா ஏன் ரஜினியுடைய பிஆர் ஐயா கௌரவம் தான்.
ம்.
ரஜினியுடைய வக்கீல், ரஜினியுடைய கார் டிரைவரு, ரஜினியுடைய சமயக்காரன், ரஜினி வீட்டு தோட்டக்காரன்.
ம்.
இதுதான் உங்களுக்கு புகழ்.
ஓகே.
இதுதான் உங்களுக்கு. எவனுக்கு ஒரு விஷயம் கிடையாது.
ம். இவரு.
ரஜினி பொண்டாட்டிக்கே புருஷன் கிடையாது, ஐஸ்வர்யாக்கே புருஷன்.
ம்.
விரட்டி விடியா, அவன் கடன் பண்ணி நாளைக்கு தெருவில் வந்து விட்டுருவான்.
ஓகே. இல்லை, பிரதமரை வரைக்கும் பழக்கம், ஃபோன் பண்ணி பிரதமர்கிட்டயே பேசுகிற அளவுக்கு அவ்வளோ செல்வாக்கு மிக்க ஒரு நபர். இது நம்மளுக்கு வெளியில் நம்மளை இழிவாக பேசுவாங்கன்ற எண்ணம் துளி கூட இருக்காதா?
இதை விட இழிவாக பேசுறதுக்கு என்ன இருக்கு?
ம்.
இழிவாக பேசியாச்சு. லதா மீது கடுமையான குற்றச்சாட்டு ஒரு 25 வருஷமாக ஓடுது.
ஓகே, 25 வருஷமா.
25 வருஷமாக ஓடுது.
ம்.
ரஜினியே சொல்றாரு, உன் மீது புகார் இல்லாமல் உன் மீது ஏதாவது குற்றச்சாட்டு இல்லாமல் உன்னை ஏன் குறி வைக்கிறாங்க, நீ குற்றச்சாட்டுக்கு உள்ளானவள்ல பொண்டாட்டியே சொல்கிறார். ஆனாலும் அவர் மீட்டெடுக்க முடியல.
ஓகே, நேரடியாக சொல்கிறாரு. ம்
மனைவி சொல்லே மந்திரம். என்னன்னா அந்த அம்மா என்ன நினைக்குதுன்னா, முதலமைச்சர்கிட்ட தொலைபேசி பேச முடியும், பிரதமர்கிட்ட பேச முடியும், அமித்ஷாட்ட பேச முடியும், அம்பானிகிட்ட பேச முடியும்.
ம் ஆமாம்.
அம்பானி சொன்னால் குத்தாட்டமே போடுவார் ரஜினி.
ம்
யோகி காலில் போய் விழுந்து கும்பிட்டு விழு, எவன் காலையும் விழுகாதுன்னு சொல்லுவார். யோகியை பார்த்தா கீழே காலில் விழுந்துருவார்.
ஆமாம்.
நீங்கள் இப்போ ஜார்க்கண்டில் ஒரு ராஜா பையன் ஒரு பெரிய கொலை குற்றவாளி, அவன் காலில் போய் விழுகிறார்.
ஓகே.
ஏன்? அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, சுரங்க தொழிலில் ரஜினியுடைய முதலீடு இருக்குது, அதனால் அவர் அங்கே பாதுகாப்பு.
ம் சினிமா வருமானத்தை தாண்டி அவர் முதலீடு செஞ்சதுலேருந்தும் ஏகப்பட்ட வருவாய் இருக்குமா?
பல ஆயிரம் கோடி வருது, பல கோடிக்கணக்கான ரூபா வருது, மாதம் மாதம் வந்துட்டு பல கோடி வருது.
மாதம் மாதம் வந்துகிட்டு இருக்கு. ம்
இப்படிப்பட்ட இத்தனை கோடிகள் வந்த பிறகும் வாங்கிய கடனை கொடுப்பதற்கு மனசே இல்லை.
ஓகே.
இதுதான் இப்போ இந்த வழக்கு. இப்போ 7 ஆண்டு காலம் நீங்கள் சிறைக்கு போயே ஆகணும். இப்போ உச்ச நீதிமன்றம் இப்போ இந்த வழக்கை ட்ரையலுக்கு கொண்டு வந்து தண்டனை கொடுத்தால் கூடிய விரைவில் கொடுத்துருவாங்க.
ம் ஓகே.
அப்படி கொடுத்தால் நீங்கள் கிளை சிறையிலோ அல்லது பெண்கள் சிறையிலோ சிறை உடையோடு புழலில் அடைக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
latha rajinikanth சிறைக்கு கூட போனா போவேன், பணம் தரேன்.
latha rajinikanth பணம் தர மாட்டான்.
ம்
அங்கே கல், இப்பெல்லாம் கல் உடைக்கிறது வெள்ளைக்காரன் காலத்தோடு கல் உடைக்கிறது போச்சு.
ஆமாம்.
கல் உடைக்க சொன்னாலும் 6 மாதம் உடைச்சிட்டு வந்துடுறேன், யாருக்கும் பணம் தர மாட்டேன்.
ஓகே.
இதுதான் லதாவுடைய தவிர்க்க முடியாத பாலிசி.
இல்லை சார், உறவினர்களும் rajinikanth இந்த நேரத்தில் கூட எதுவுமே பேசாமல் இதுக்கு ஏதோ ஒரு முடிவு கொண்டு வரணும், பணம் கொடுத்துடலான்ற இது.
அதாவது ரோஜா செல்வமணி கதை தான்.
ம்
நீங்கள் செல்வமணி சொல்கிறார், திருமணமாகி ஒரு வாரத்தில் 2 பேரும் சண்டை வந்துருச்சு.
ஓகே.
ஏன்னா ரோஜாவுடைய திரைப்பட வாழ்க்கையில் என்னால் கட்டுப்படுத்த முடியல.
ம்
அப்போது நான் போய் சேகர்கிட்ட போய் யோசனை கேட்டேன், என்ன ஐயான்னு, நடிகையை திருமணம் பண்ணிட்டேன், அவளிடம் நீ தோல்வி அடைந்துரு, நீ வெற்றி பெறுவாய்.
ம் ஓகே.
அவ சொல்றதெல்லாம் கேட்டுக்க, வேற வழியே இல்லை, அதுதான் உனக்கு வழி.
ம் சரி. ம் ஓகே.
இதே வழிதான் இப்போ ரஜினிக்கும். மனைவி சொல்லே மந்திரம், நீ எது செஞ்சாலும் செஞ்சுக்க, என்ன ஆளை விட்டுரு, நீ எங்கே போகணும், எப்படி இருக்கணும், எல்லாத்தையும் தீர்மானிப்பது latha rajinikanth தான்.
வந்துடும். ம்
அந்த அம்மா 10 கோடி ரூபாய்க்காக சிறைக்கு போவதற்கும் தயார்.
ம் ம்
இப்போ உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு ட்ரையல் வந்து தண்டனை கொடுத்தால் யாராலும் காப்பாற்ற முடியாது.
ம்
முதலமைச்சர் காப்பாற்ற முடியாது, மோடியும் காப்பாற்ற முடியாது.
ஆமாம், நீதிமன்ற அதாவது தெள்ளந்தெளிவாக ஆதாரத்தோடு இருக்குது. இவங்க திட்டமிட்டு மோசடி செஞ்சதுக்கான எல்லா முகாந்திரமும் இருக்குது. இருந்தும் கொடுக்க முடியாதுன்ட்டு வாதம் வைக்கிறது எப்படி சார் இவங்க கோர்ட்டில் போய் பண்ணுறாங்க?
அதாவது இவங்க என்ன கிரவுண்டுன்னு கேட்டால், எங்கள்கிட்ட வருமானமே இல்லை, படம் லாஸ் ஆயிடுச்சு, படம் பெரிய
ம். ஓகே. தோல்வி. ம்.
தோல்வி, எங்களுடைய பொருளாதார நிலைமை ரொம்ப மந்தமாக இருக்குது.
ஓகே.
நீங்கள் இதை நீதிமன்றத்தை சொன்ன நீதிமன்றம் நீங்கள் எவ்வளோ ஐடி கட்டுறீங்க, எவ்வளோ சொத்து இருக்குது, இதெல்லாம் நீதிமன்றம் ஆராயாது.
ம்.
இந்த வழக்கில் என்ன கிரவுண்டு, ப்ரேயர் என்ன, அதுதான்.
ஆமாம்.
கொடுக்குறியா கொடுக்கலையா, இல்லை ரொம்ப சிரமத்தில்.
பொருளாதார சூழல் எங்களுக்கே சரியில்லை அப்படின்னு சொல்லி இது பண்ணுறது. ம்.
நீதிமன்றம் உங்களுடைய மொத்த சொத்தை தோண்டி எடுக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, அதுக்கு வேறு வழக்கு போடணும்.
ஆமாம்.
இதுதான் நளினி சிதம்பரமே ஆஜராகி இந்த வழக்கில் 10 கோடி ரூபாய்க்கு 1.5% வட்டி, 20% லாபம் கொடுப்பதாக ஆதாரங்களை லதா ரஜினிகாந்தை 100 ரூபா பேப்பரில் எழுதி கொடுக்குது.
ம்.
ஆனால் இதை பெங்களூரை சேர்ந்த ஒரு கம்பெனிக்கு பல கோடிகளுக்கு விற்கிறாங்க.
ம். ம்.
விற்ற பிறகும் அசலையும் கொடுக்கலையும் முதலையும் கொடுக்கல.
முதலையும் கொடுக்கல.
நீதிமன்றம் பல முறை சம்மன் அனுப்பி பல முறை இதை விசாரித்து வாங்கினவனுக்கு பணத்தை கொடுத்துருங்க, அது கொடுத்ததுக்கான எல்லா ஆதாரம் லீகலாக வச்சுருக்கேன். வங்கியில் பணம் செலுத்தியதற்கான அத்தனை ரசீதுகளும் இந்த அம்மா 33 கோடி ரூபாய் நீங்கள் கேரண்டியாக இந்த அம்மா அடித்து குடிச்சு கையெழுத்து போட்டு கொடுத்த பத்திரம் படுகாடு எல்லாமே இருக்குது. இருந்தாலும் எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் சரி பணம் கொடுப்பதற்கு தயாராக இல்லை latha rajinikanth என்பதுதான் இந்த வழக்கினுடைய சாராம்சம்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.